சின்ன ராணி சவத்த மேனி கண்ணப்பட்டா சிலு சிலுக்கு உங்க மேனி. சின்ன ராணி சின்ன ராணி சவத்த மேனி கண்ணப்பட்டா சிலு சிலுக்கு உங்க மேனி.
நான் சின்ன ராணி சமத்தமேனி, எங்க தொட்டா சிலுத்தனுக்கு வங்கமேனி. நான் சின்ன ராணி சமத்தமேனி, எங்க தொட்டா சிலுத்தனுக்கு வங்கமேனி. சந்தில பொந்தில பார்க்காதே, சங்கதங்க கேட்காதே, விரல வாயில வைக்காதே, விசிலடிச்சு சக்காதே. நான் சின்ன ராணி சமத்தமேனி, எங்க தொட்டா சிலுத்தனுக்கு வங்கமேனி. ஊரமயக்குவே உலகமயக்குவே, ஆடி பாடி ஆள இழுத்து மனச கலக்குவே.
ஆஹா ஓ
ஊரம் ஐயோ அம்மா
ஊரமைக்குமே உலகமைக்குமே ஆளமைக்குமே
ஊரமயக்குவே உலகமயக்குவே, ஆடி பாடி ஆள இழுத்து மனச கலக்குவே. அடக்காம என்ன பார்க்க வர வேணுங்க, மகராணி என் காலில் விழ வேணுங்க. அழைக்காம என்ன பார்க்க வர வேணுங்க, மகராணி என் காலில் விழ வேணுங்க.
வேணுங்க.
சிரிக்கும் சிங்காரி நடக்கும் ஒய்யாரி மணக்கும் கஸ்தூரி உனக்காக நான்
சின்ன ராணி சவத்த மேனி கண்ணு பட்டா சிலு சிலுக்கு உங்க மேனி.
எங்க தொட்டா சிலுத்தனுக்கு வங்கமேனி. வாங்க மாப்பிள்ள மனசு தாங்கல, நீங்க வந்து பாத்திடாம ஆட்ட ரசிக்க.
வாங்க மாப்பிள்ளை மனசு தாங்கல, நீங்க வந்து பாத்திராம ஆட்ட ரசிக்கல.
அடியாளின் மடி மேல பாருங்க, மனங்கொண்டு என்ன பார்த்தா சுதியருங்க. அடியாளின் மடி மேல பாருங்க, மனங்கொண்டு என்ன பார்த்தா சுதியருங்க.
பாருங்க
நடக்கும் புந்தேரே இனிக்கும் தேனாரே, இரண்டு முன்னாச்சு சதிராடு. நான் சின்ன ராணி சமத்தமேனி, எங்க தொட்டா சிலுத்தனுக்கு வங்கமேனி. சின்ன ராணி சமத்தமேனி, எங்க தொட்டா சிலுத்தனுக்கு வங்கமேனி. சின்ன ராணி சமத்தமேனி, எங்க தொட்டா சிலுத்தனுக்கு வங்கமேனி.
வெக்கப்படுற
நல்லா இருக்கீங்களா மாமா?
ஏண்டி?
என்ன மாமா?
ஏய் உன்னை பார்த்தோன்னே அப்படியே எங்களுக்கெல்லாம் அப்படியே பரபரன்னு இருக்குடி.
ஓய், பொம்பளை பொறுக்கி.
ஏய் நானும் எத்தனை பொம்பளை பிள்ளைய பார்த்துருக்கேன். இன்னைக்கு தான் நம்ம ஊரில் முத முத நெஞ்செல்லாம் மயிர் முளைச்ச பிள்ளைய பார்க்குறேன்.
மாமா எனக்கு நெஞ்சில் மசுறு முளைச்சிருக்குன்னு தானே சொல்கிறேன்.
ஆமாம்.
ஏன் மாமா எனக்கு நெஞ்சிலேயே இவ்வளோ மசுறு முளைச்சிருக்கே.
ஏய் சீ.
ஐப்பசி 30
ஏய் விடுறி, சட்டை தைச்சிட்டு வரேன்டி உனக்கு.
சட்டி அதில் மாட்ட முடியாது, சட்டி வாங்கிட்டு வா மூதேவி.
ஆம்பளையா கூட பிறக்கலாம், பெண்ணாவும் பிறக்கலாம்.
ஆ சரி.
ஆனால் இந்த உலகத்தில் பெண்ணாக பிறக்கிறது எவ்வளோ கஷ்டம்னு யாருக்காவது தெரியுமா?
பாவம் பாவம்
என்னை போல பொம்பளைக்கு தான் தெரியும்.
சார்,
அதுலேயும் இந்த பெண்ணாக பிறந்து இந்த சித்திரை மாதம் வைகாசி மாதம் வெயில் காலத்தில் நம்ம வாழ்கிறோமே, அது எவ்வளோ பெரிய கொடுமை தெரியுமா?
ரொம்ப கொடுமடி. ஏன் அப்படி சொல்கிற?
வைகாசி மாதம் சித்திரை மாதம் வெயிலில் பார்த்துக்கு அப்படியே தொறு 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 தொறுன்னு ஊத்துது.
என்ன மூத்திரமா?
மூத்திரம் இல்லை, வேர்வை.
ஆ வேர்வை.
பெண்ணாக பிறந்தாவே எப்படியும் உள்பாவடை வெளிப்பாவடை உள்சட்டை வெளிச்சட்டை எல்லாம் போட வேண்டியதாக இருக்கு.
ம்.
இதே எது ஆம்பளையா பிறந்தா எந்த பிரச்சனையும் இல்லை.
ஓ,
நாலு முழம் வேட்டியை வாங்கி கட்டிக்கிட்டு நம்ம வாட்டுக்கு தேவன் கோவில் மணியோசை நல்ல செய்திகள் சொல்லும் மணியோசை நம்ம வாட்டுக்கு தெரியலாம்.
அந்த வேட்டி இல்லைன்னா கோமணத்தை கட்டிக்கிட்டு இருந்துரும்.
எவ்வளோ சிரமமாக இருக்குது தெரியுமா பொம்பளையா பிறக்கிறது. வேர்க்குது கசகசன்னு.
சே,
நான் ஒரு எலக்ட்ரிஷியன் மாமாவை காதல் பண்ணுறேன்.
ஏய், எலக்ட்ரிஷனே காதல் பண்ணுறியா நீ?
வயர்மேனு நல்லா வயரிங் பண்ணுவார்.
ஆ சே,
அவர்கிட்ட போய் நான் ஒரு கேட்டேன், மாமா அந்த வைகாசி மாதம் என்னால் நாடகம் ஆட முடியல, எனக்கு ஒரு யோசனை சொல்லு மாமா அப்படின்னேன்.
என்ன கேட்ட? ஓஹோ, ஆ சரி,
அவர் ஒரு யோசனை சொன்னார்.
என்ன யோசனை?
அந்த டீலிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு மாமா.
டீலிங் ரொம்ப
ஆமாம், என்னைய போல் பெண்கள்லாம் உட்காந்துருக்கீங்க. ஆமாம், இந்த வைகாசி 30க்குள்ளே ஒரு ஆஃபர் ஒன்று கொடுக்குறாங்க.
ஆஃபரா?
ஆமாம், இந்த வைகாசி 30க்குள்ளே வாங்கினீங்கன்னா 2 பீஸு வெறும் 500 தான்.
எவ்வளவு ஆஃபரு?
வைகாசி 30 தாண்டிருச்சுன்னா ஒரு பீஸு 2500 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
அப்படியே அப்பா.
ஆமாம்.
எனடி நம்ம வீட்டில் ஒரு 6 வேணும்.
ஆ அப்படியா?
ம்.
ஆமாம், அப்படி வேணும்னு கேட்குறவங்க நீங்கள் நேரடியாக கடையிலலாம் போய் அலைஞ்செலாம் வாங்க தேவையில்லை. ஆமாம், நான் ஒரு வெப்சைட் சொல்கிறேன். அந்த வெப்சைட்டில் உள்ளே போனீங்கன்னாவே டேரெக்டாக உங்களுக்கு டோர் டெலிவரிலாம் ஃப்ரீ தான்.
வெப்சைட்டில் நீ சொல்லு பார்ப்போம்.
ஆமாம், www.com XXX 97 47 57 19 07.
ஏய், இது சவுத் ஆப்பிரிக்கா அதில் மாதிரி தெரியுது.
அதுலேயும் கூகுளில் போகாதையே முண்டை முண்டமாக கிளம்பிடுது, குரோமில் போங்க.
சரி.
ஆமாம், இல்லைப்பா என் நம்பர் வேறு நம்பர்ப்பா, நீ ஒரு ஆள் என் நம்பரை நீ பேன் பண்ணி அப்புறம் என்னை போட்டு ஊமை குத்தா குத்த எனக்கு தேவை மசுருவார். ஆமாம், அதனால என்னை வளர்த்த ஆத்தாக்கலாம்.
ஏ சொல்லுடி சொல்லுடி பேனு என்னது?
அந்த டீலிங் எனக்கு பிடிச்சிருந்துச்சு. அந்த வயர்மேன் மாமாட்ட போய் கேட்டேன்.
ஆ என்னது?
கேட்டவுடனே அவர் யோசனை சொன்னார். இந்த இருக்கு வருவே, இரு பேசாம இரு, ஐயேன்னு என்னமா இரு பேசாம இரு, உனக்கு மூடு வராதுன்னு எனக்கு தெரியும்.
ஏய் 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 இந்தாடி தூக்காதடி எனக்கு வீட்டியா. ஏய் வீட்டியாவு வருதுடி.
உனக்கு உள் கடல் உள் வாங்கிருச்சு போதே சும்மா இரு. இந்த முட்டியை சுற்றி ஒரு பெல்ட் மாதிரி இப்படி புட்ட பண்ணிக்கணும்.
பெல்ட் போடுறதா?
பெல்ட் மாதிரி இங்கேருந்து இங்கே வயர் கனெக்ஷன் இங்கே கொடுக்கணும். கொடுத்து இந்த வர முந்தாங்கி, இந்த முந்தாங்கி கிட்ட கொண்டு வந்து இங்கனக்குள்ள ஒரு சின்ன சுவிட்சு மாதிரி புட்ட பண்ணிடணும்.
ஆ பட்டனு.
இந்த முட்டிக்கும் இந்த சுவிட்சுக்கும் இடையில ஒரு கப்ளிங் மாதிரி கொடுத்துடணும்.
ஆ ஆமாம். ஏன்?
சின்ன பேன் மாதிரி அடாப்டர் மாதிரி இங்கே வச்சிடணும்.
ஆஹா. ஆ
எங்கேயாவது வேர்த்தா சொல்கிறேன், வேர்க்கலைன்னா வேணாம்.
ஆமாம், இது இங்கே வைக்கிறதுனால எந்த பிரச்சனையும் இல்லை. நம்ம இப்படி நடக்கிறதுக்கெல்லாம் சௌரியமாக இருக்கும். ஆமாம், எந்த ஃப்ரீயாகவே இருக்கும், ஒன்றும் தெரியாது.
ஒரு சைடு தானே,
ரெண்டாவது நம்ம பாவாடை சேலை கட்டியிருப்போம், யாருக்கும் ஒன்றும் தெரியாது. எங்கேயாவது வெயில் காலத்தில் போகும்போது ரொம்ப குலுக்கமாக இருந்துச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த முந்தாங்க எடுத்து இப்படி சொருகிற மாதிரி இந்த சுவிட்சை டப்புன்னு போட்ட வச்சுக்க, பேனு பர்ன்னு அடிக்கும் பாரு,
அதோட கிழிஞ்சுக்கிட்டு போயிரும் பாவாடை.
எவ்வளோ சுகமாக இருக்குது தெரியுமா? ஆமாம், என்ன தாத்தாக்களா வாங்குறது வாங்குறிய ரெக்கை சிறுசாக வாங்க, ரெக்கை பெருசாக வாங்கிட்டு அது வாட்டுக்கு பூத்துன்னு தூக்கிறது.
ஏண்டி ரெக்க சிறுசா இருக்கா?
ரெக்கை சிறுசாக இருக்கு. ஆனால் ஆம்பளைக்கு இன்னும் கண்டுபிடிக்கல.
ஏன் எனக்கு கண்டுபிடிக்கல?
உங்களுக்கு பேண்ட்டுக்குள்ளே வைக்க முடியாது, பிதுக்கிக்கிட்டு தெரியும். அதனால உங்களுக்கு ஆம்பளைக்கு கண்டுபிடிக்கல, பெண்களுக்கு மட்டும்தான் அந்த ஆப்பரு. ஆமாம், அதனால பெண்ணா கூட பிறக்கிறது ரொம்ப சிரமம் அப்படின்னு நான் சொல்றேன்னா காரணம் இல்லாமல் இல்லை.
ஏய் ஏய், நான் கல்யாணம் பண்ணணும்னு இருக்கேன், பொண்ணு தேடுறேன், கிடைக்கவே மாட்டி ஊர் பூரா.
என்னமாம்மா, நிறைய பேருக்கு பொண்ணு கிடைக்காம தர்றாங்க.
இன்னைக்குத்தே நம்ம ஊரில் நல்லா நாட்டு கட்டையாக மாட்டிருக்கா. கட்டுனா உன்னைய தாண்டி கட்டணும், இல்லைன்னா கட்டுறவன் என்னை பிடிச்சி வெட்டணும்.
யாரு என்னைய கல்யாணம் பண்ண போறியா?
உன்னை கல்யாணம் பண்ணணும்.
நீனா?
ஆமாடி.
நெசமாவா?
ஐயோ, உன்னைய தான் கல்யாணம் பண்ணணும். நல்லா என்ன நாட்டுக்கட்டை மாதிரி இருக்கா.
என்னைய கல்யாணம் பண்ணணும் நீ ஐடியா பண்ணி வந்துன்னு வச்சுக்க, சத்தியமா சொல்றேன், நீ கிறண்ட கால் நரம்பு இழுத்து செத்தே வருவ மூதேவி.
என்ன அது? ஏய் போடி, அப்படியெல்லாம் ஆகாது எனக்கு.
அடவாயா, நான் சுத்த ஆம்பளையா?
நம்பவே மாட்டேனா.
ஏய், உன் சாமி மேல சத்தியம் பண்ணி சொல்றேன், சுத்த ஆம்பளை.
நீ எந்த சாமியை சத்தியம் பண்ணி இங்கே கொஞ்சம் பின்னாடி திரும்ப. அடாடாடா, சே, என்னடா அது?
பின்னாடி இருக்கு முன்னாடி இருக்குன்னு தெரியுமா மூதேவி?
ஏண்டி ஏய், நம்ப மாட்டேன், நீ போடி.
நான் சுத்த ஆம்பளையா? ஐயோ, எதை சொன்னாலும் நம்புறல்ல என்னாலு.
ஏய் இந்தாடி, நம்பிக்கையே கிடையாது எனக்கு.
ஐயோ, இந்த ஊரு சித்தி விநாயகர் சாமி மேல சத்தியம் பண்ணி சொல்றேன், சுத்த ஆம்பளை.
போடி, பொய் சொல்லாத.
ஐயோ, இங்க வாரு முண்டை, இங்க வாரு. இப்படிலாம் இந்த பொம்பளை வேஷம் போட்டு இந்த காசை வாங்கிட்டு போய் அரிசியை வாங்கி இதை திங்க திங்க.
இன்னமும் நம்பிக்கை இல்லை எனக்கு.
ஆமா, இன்னும் நம்பிக்கை இல்லைன்னா 50 விளக்க நான் வாங்கிட்டு வா.
அந்த சைடு எதுக்கு?
அப்புறம் என்ன பண்றது என் தலையெழுத்துக்கு? நம்ப மாட்டேன்னா. சரி, ஒரு முக்கியமான விஷயம் அம்மா, நாங்கள் போகிறோம் இதுக்கு போகிறோம்.
என்ன விஷயமா வந்தையா? எதுக்கு போறீங்க?
நாங்கள் என்ன பிக்னிக்கா போகிறேன்?
ம், சரி.
காவலுக்கு தான் போகிறேன். காவலுக்கு நான் மட்டுமா போகிறேன்?
ஆ சரி.
இடத்துக்கு தலைவி அம்மா வந்திருக்காங்களாம். ஆமாம், எந்திரிச்சு போகிறது போறிய 15 15 பேராக போங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும்.
ஏங்க ஒரு ஆள் எந்திரிச்சோன்னா ஏன் இவ்வளோ பேர் எந்திரிக்கிறாங்க?
நாங்கள்லாம் காவலுக்கு போகிறோம்.
சரி.
இடத்துக்கு தோழி ஒருத்தி வந்திருக்கா, அவளை கூப்பிட்டு நம்பிராஜா அப்போ சொன்ன ரகசியத்தை அவள்கிட்ட முதல்ல சொல்லிடுவோம்.
ஆ, ஏண்டி அவ உன்னைய விடவா நல்லா இருப்பாளா? உன்னைய விட
நீ என்னையும் சத்தியமாக விட முடியாது, அவளை வேணா அவள்கிட்ட கேட்டுக்கிட்டு விட்டுக்க.
மாமா உன்னைய விடவா?
ஆமாம், அதுக்கு நான் பொறுப்பாக முடியாது. அடியே அனிதா, அனிதா,
தம்பி தம்பி,
ஏய்
அடியா,
உண்மையாலுமே உன்னை பார்க்கல உன் மனசு ரொம்ப சந்தோஷம். ஏ என்னடி பாவாடை தாவணியில இவ்வளவு அழகா இருக்க?
அப்பா வாங்கி கொடுத்தாரு, இதில் புளித்தீசில் வாங்கி கொடுத்தாரு.
அப்பாவுக்கு எவ்வளவு பெரிய துரோகம் பண்ற பத்தியா?
ஏண்டி?
மன வஞ்சகம் உனக்கு மட்டும் பாவாடை தாவணி வாங்கி கொடுத்துருக்காரு, எனக்கு பாவாடை சட்டையே வாங்கி.
ஆ இப்போ பிறந்தேன் பொம்பளை பிள்ளைய தான் பாவாடை தாவணி கட்டினாவே அரிப்பு சூடுற மாதிரி இருக்க. பூரா லெக்கீஸில் நல்லா லைட்டாக டப்பா குண்டி தர்ற மாதிரி போட்டுக்கு தெரியுதியா.
ஏ நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன்டி.
அப்பா பாத்தியா?
அப்பா பார்த்தேன்.
அப்பா வந்து என்ன சொன்னாரு?
அப்பா நம்மளை காவலுக்கு போக சொன்னாரு.
சரி என்னடி?
ஏண்டி காட்டுக்கு போகிறோமாம்ல?
அம்மாடி,
ஏண்டி காட்டுக்கு போகிறோமே, உனக்கு பயமா இல்லையா?
ஐயோ எனக்கு பயம். நீ வர நான் இது நாள் வரைக்கும் காட்டே பார்த்ததில்ல.
அது எத்தனை காடு பார்த்துருக்கு?
அடியே, யாராக இருந்தாலும் முத முத போகும்போது பயமாத்தான் இருக்கும்.
என்னடி சொல்ற?
ஒரு தடவை மட்டும் போயிட்டு வச்சுக்க, அதுக்கப்புறம் வீட்டில் இருக்க முடியாது.
ஏன்?
இந்த காலு கையில் புண்ணு இருந்துச்சுன்னா நீர் சலம் கோர்த்துக்கிட்டு எப்படி சிப்பு சிப்பு சிப்புன்னு தெறிக்க, அது மாதிரி தெறிக்க ஆரம்பிச்சிடும்.
ஐயா
அதுக்கப்புறம் வாங்காத செருப்படி, போகாத விளக்க மாத்தடி. அதுக்கப்புறம் ராத்திரி தூங்கும் போது கவட்டுக்குள்ள தலைவணி வச்சு தான் தூங்குற மாதிரி இருக்கு. சரி, அம்மா வராங்களா? கூட்டிக்கிட்டு காவலுக்கு போயிருமா? அம்மா
தேன் பாயும் சோலை இளம் தென்றல் வேலை மான் பாய்வதாலே மயங்கும் கண்ணாலே மனம் போலே ஆடி பாடி மகிழ்வோம் தன்னாலே. வாழ்வில் நீ ஒரு நாள் அதே திருநாள் அன்பே அதனால் இன்பம் தரும் நாள். ராஜயோகமே வா, ராஜயோகமே வாராய், ராஜயோகமே வாராய். ஆ ஆ ஆ ஆ. விண்மேகம் வாராய் விளையாட ஆ ஆ விண்மேகம் வாராய் விளையாட வாராய் மண்மாக மண்பாக ஜோராய் படகொட்டவாராய் வளர்மதியானே வண்ண கலையே நீ வாராய் வளர்மதியானே வண்ண வாழ்வினிலே ஒரு நாள் அதே திருநாள் அன்பே அதனால் இன்பம் தரும் நாள். ராஜயோகமே வா, ராஜயோகமே வாராய், ராஜயோகமே வாராய். ஆ ஆ ஆ. வாங்கம்மா, வணக்கம்மா. இருங்க. ஏச்சி ஏச்சி.
போதுமா?
அடடடடா, ரொம்ப பணிவான பெண்ணா இருக்காளே. இடத்துக்கு வேற புதுசா இருக்கா?
நம்ம இடமா, நம்ம இடத்துல அதனால பணிவான பெண்ணை தான் வேலைக்கு சேர்க்கணும்.
ஆமா, ரொம்ப பணிவா இருக்காளே. ரொம்ப அடக்கொடக்கமா இருக்கிறா, பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கிறா. ஆமா, இவ்வளவு நாள் இந்த பெண் எங்க இருந்த நீனு?
அடக்கமான பொண்ணு.
ஏர்வாடியில.
ஆமா, ஏற முடியாம இங்கிட்ட அனுப்பி விட்டாங்க.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். அப்பா சந்திச்சிங்களா? அப்பா என்ன சொன்னாங்கன்னு தெரியுமா?
அப்பா என்கிட்ட சொன்னார், உங்க ரெண்டு பேரும் கூட்டிக்கிட்டு ஒரு கார் நிக்குது பாருங்க அந்த இருட்டுக்குள்ள.
என்ன சொன்னார்? ஆ. ஆமா.
அங்க நேரா போக சொல்லிட்டாரு. ஒரு தார் ரோடு போகுது, அங்க பைபாஸ் கூட்டிட்டு போய் சொல்லிட்டாரு.
ஏய் என்னடி?
கூட்டிட்டு போய் பெரிய பாலம் ஒண்ணு போட்டுருக்காங்க அந்த வளைவுல. அந்த பாலை கட்டைக்கு கீழே கூட்டிட்டு போய் சொல்லிட்டாரு.
ஏய் அங்கே எதுக்குடி?
அங்க ஊரா உளுந்து விதைச்சிருக்காரம்மா, உளுந்து.
ஏய் இங்க வர்றி.
ஏண்டி பாலத்துக்கடியில் நீங்கள் 3 பொம்பளைகளா போனால் அப்புறம் ஆம்பளைகளுக்கு வேணாமா?
இப்ப பூரா ஆம்பளையும் பொம்பளையும் பண்றது இல்லப்பா. இப்ப பூரா பொம்பளையும் பொம்பளையும் பண்ண ஆரம்பிச்சாங்க, ஆம்பளையும் ஆம்பளையும் பண்ண ஆரம்பிச்சாங்க. இந்த நாட்டுல என்ன நடக்குதுன்னே தெரியல.
ஏ நல்லா இருக்கு முடி.
நல்லா இருக்குமா?
ஏய் இடத்த சீ அடி கரும்பு முடிச்சோட என்னடி இது?
அப்ப நீ எங்கேயோ டேஸ்ட் பார்த்திருக்க.
சரி அதெல்லாம் இருக்கட்டுமா. இடத்த பார்த்தீங்களா?
ஆமாமா.
இடத்த பாரு, எவ்வளவு அழகான இடமா இருக்கு பாத்தியா?
ஏய் அடியே மலைய பாரு, எத்தச்சோடு. ஐயோ அப்பா போத்து படா போட்டியாடா.
ஹொய் ஹொய் ஹொய்,
பள்ளக்கா அது என்னவோ என்னவோ ஐயா.
அது என்னமோ என்னமோ ஐயா.
வந்து பூ முடிச்ச சின்னக்கா செய்தி என்னக்கா, நீ சிட்டாட்ட ஏச்சிரிச்ச சொல்லக்கா, முத்து பள்ளக்கா.
எத்த தண்டி
ஆத்தில காத்தடிச்ச அலையோடும் அலையோடும் அலையோடும்.
கெண்டே அனிதா அனிதா கெண்டே கெண்ட விளையாடும் ஆத்துல காத்தடி சாலவாடும்.
கெண்ட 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 கெண்ட.
விளையாடும்.
இது என்னடி இது?
ஆமா ஆமாம்மா.
நாங்கள் தானே ஆடுறோம். நாங்கள் என்ன இப்படி பாவடையை தூக்கிக்கிட்டு ஆடுறோம்?
நீ மட்டும் ஏன்டி அப்படி பாட தூக்கிட்டாடா?
நீ மட்டும் ஏன்டி பாவடை இப்படி தூக்கிக்கிட்டே ஆடுற? ஏண்டி?
இல்லம்மா, எனக்கு எப்போதுமே கலகலன்னு இருக்கணுமா இப்படி காலு.
உனக்கு கலகலன்னு தான் இருக்குது.
தெரியும், சட்டி போடவே இல்லை, லூசு முண்டை இதே பிடிக்கிறாம்மா.
ஏய் என்னடி பண்ற
இந்த ஆட்டம் நான் ஒரு மாதிரி அது ஆடிக்கிட்டு இருக்கேன், நீ ஒரு மாதிரி ஆடுற.
சிக்குமா சிக்காதா
அவ பற பற பறன்னு அலையிறா.
பரபரனு பரபர ஆத்துல காத்தடிச்சா
ஆத்தில காத்தடிச்ச
அடிச்சால வாட குத்துற.
பாவாடை தூக்கி அண்ணன் போய் கலப்பாதா இல்லையாம்மா?
கண்ணு கண்ணு பார்த்துட்டியா?
ஆடிட்டு இருக்காமா?
பாவாடை கட்டி இருக்கிறது உனக்கு இடைஞ்சலா இருக்கா, அவளுக்கு இடைஞ்சலா இருக்கா?
எனக்கு இடைஞ்சலா இருக்குமா? பாவாடை மறைக்குது காலை.
முண்டை பார்த்துட்டான்.
சரி, நீங்க தான் கொஞ்சம் தள்ளி ஆடேமா,
சரி.
எனக்கு இமிசைக்கிட்டே வர்றான்.
தள்ளி கொஞ்சம் ஆடுங்க.
ஏய் அனிதா, அனிதா, அந்த அந்த வாரு அந்த அந்த ஒரு குரங்கு பைப் அடிக்குது வாரு, அதுக்கு கீழே வாரு கிடக்கு வாரு.
ஓ எங்கடி? ஆமா ஆமாடி, இவ்வளவு நீளத்துல போயிருச்சு.
போ.
எங்கடி போணுச்சு? அது என்ன எங்களுக்கெல்லாம் போக உனக்கு மட்டும் போயிருக்கேன் இங்கே வரைக்கும்.
தெரியலம்மா, எஃபெக்ட் உக்கா மகளே.
அம்மா அவ எடுத்து எடுத்து விட்டால.
அடிச்சு அடிச்சு.
ஆத்தாடி இங்க பாரு, பறவைலாம் வந்துருச்சு.
என்னம்மா பறவையெல்லாம் வந்துருச்சாம்மா, பறவையெல்லாம் வந்துருச்சு.
விரட்டிடுவோமா?
விரட்டுங்க விரட்டுங்க.
ஆலோலமோ ஆலோலமோ ஆலோலம் சாலோலமே,
ஆலோலம் ஆலோலம் சாலோலமே.
ஆலோலம் ஆலோலம் சோ ஆலோலமே,
சின்னஜீரி சிட்டிகளா
செம்பருத்தி கூட்டங்களா,
வட்டமிடும் பறவைகளா சிறு கதிரை குருவிகளா,
சோ சோ ஆலோலம் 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 சோ
ஆலோலம்
ஒரு பறவை போகாது.
ஒரு பறவை கூட போற மாதிரி தெரியல.
இந்த பறவை பூரா ஏன் போகலன்னு சொல்லுங்க.
ஏன்?
இது பூரா யானை பறவை, பூரா தூங்காது.
போகாது.
இது பூரா உள்ளூர் பறவைன்னு நீங்க நினைக்கிறீங்க. பாதி விருந்தாடி பறவை, பாதி வெளியூர் பறவை.
சரி,
உள்ளூர் பறவை பூரா நாளைக்கு சமைக்கணும்னு போய் படுத்துருச்சு அப்படித்தான் நினைக்கிறேன். இருக்கட்டும்.
சரி, ஆளுக்கு ஒரு பக்கமா காவல் பார்ப்போம்.
ஆ
தவம் முடிக்காத ஞானிகள் வரக்கூடிய இடம்.
ஆ ஆ சரிம்மா.
அப்படியே இருந்தா என்னைய கூப்பிடுங்க. வேற ஒண்ணு நீங்களே பாத்துக்கோங்க. போலாமா?